அப்பாட்டு போ, பாத்தாச்சுல போ, நீ போ, நீ போ, அப்பாட்டு போ.
Hi my all families, இன்றைக்கி நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, என்னுடைய குட்டிமா வந்து டெலிவரிலாம் ஆனதுக்கப்புறம் குழந்தை வெளியே வந்ததுக்கப்புறம் எவ்வளோக்குள்ளே குழந்தைய பார்த்து சந்தோஷப்பட்டாங்க அப்படிங்கிற அந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. என் குட்டிமா வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நான் உள்ளே போன உடனே குழந்தை வெளியே வந்ததுக்கப்புறம் குழந்தைய பார்த்துட்டு நான் குட்டிமா நான் உள்ளே போனதுக்கப்புறமே அவங்க குழந்தைய பார்த்தோன்னே அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. அவங்கள எக்ஸ்பெக்ட் பண்ணவே முடியல. குழந்தைய கொஞ்சிட்டே இருந்தாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் குழந்தைய பார்க்க வந்து ஏகப்பட்டவர் வந்திருந்தாங்க. எங்கள் ஃபேமிலி எவ்வளோ கூட ஜாலியாக இருந்தாங்க, குழந்தைய பார்த்து என்ஜாய் பண்ணாங்க, எவ்வளோ கூட ஹாப்பியாக இருந்தாங்க அப்படிங்கிற இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. ரொம்ப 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 ஜாலியாக இருக்கும். அது மாதிரி நிறைய பேர் வந்தாங்க. எல்லாத்தையும் இந்த வீடியோவில் காட்டுவேன், நீங்கள்லாம் பார்ப்பீங்க. என் சத்தியமாக சொல்லிட்டு என்னால் அப்செட் பண்ணவே முடியல. என் குட்டிமா வந்து ஃபஸ்ட்டு குழந்தை பிறக்கிறதுக்கு முன்ன குட்டி ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. ஐயோ வலிக்கு வேண்டாம் வேண்டாம், இது பண்ணுங்க அது பண்ணுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் ஒரு ஃபீலிங்குமே இல்லை. எடுத்தோன்னே ஒரே ஒரு கேள்வி கேட்டால், குழந்தை எப்படி இருக்குது என்ன பண்ணுறான்னு கேட்டுட்டு இருந்தா அவள் நல்லாமா இருக்குன்னு சொன்னோன்னா, குழந்தைய அவள் கையில் கொடுக்கும்போது எவ்வளோ சந்தோஷம், ஐயோ எனக்கு எவ்வளோ சந்தோஷம் இருந்துச்சோ அதோட டபுள் மடங்கு அவளுக்கு இருந்துச்சு. அதை வந்து நீங்கள் வீடியோவில் ஃபுல்லாக நீங்களே பார்ப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீடியோ பாருங்கள், எவ்வளோ ஹாப்பியாக இருந்தாங்க, எங்கள் ஃபேமிலி எவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு, பார்க்க வந்தவங்க எல்லாருமே எவ்வளோ ஹாப்பியாக என்ஜாய் பண்ணாங்க அப்படின்னு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தம்பி ஆஃப் பண்ணிருட்டா?
இல்லையா?
பாப்பா, அப்பா மாதிரி எந்திரிச்சு உட்காந்துங்க. எந்திரி. அப்படிதான். கொஞ்ச நேரம் உட்காந்து பேச்சு அங்கேயும் அங்கேயும் ரொம்ப நேரம் படுத்துக்கிட்டே இருந்திருக்கோம். என்னப்பா?
ஆ, சரி, சரி, அந்த சைடு.
அப்படிதான், அப்படிதான். இந்த குறுக்குல, குறுக்குல, குறுக்குல.
காலை கொஞ்சம் மடக்கி போடு, மடக்கி போடு, காலை மடக்கி போடு. காலை மடக்கி போடுங்க. மெதுவா, மெதுவா உட்காரணும். மெதுவா.
இல்லை, சாந்திக்கப்பா, சாந்தி, கொஞ்சம் இருங்க, நான் டச்சர் போய்.
பிடிக்க முடியாது.
அவ்வளோதான் பாப்பா நீ.
அது இந்த மூஞ்சிலலாம் ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையா இருக்கு. அதெல்லாம் என்ன? ஆமா. வயிறு முடியாது.
பாத்ரூம் போகணுமா நீ?
இவ்வளோ நேரம் அமைதியா இருக்கு.
தலையணை நேரம் எடுத்து வைம்மா.
வாயெல்லாம் புசு புசுன்னு.
இங்க பாரு.
பாப்பா, இங்க வா, இங்க வா, இங்க வா. காலையில என்ன பாப்பா கேட்ட? காலையில என்ன பாப்பா கேட்ட? ஆ? பாப்பா, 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 ஒன்னதான். இங்க பாரு. ஏய். அது மிட்டாய், மிட்டாய் தர மாட்டேன், மிட்டாய் தர மாட்டேன். மிட்டாய் வேணுமாண்டாமா? இதோட பெரிய மிட்டாய் தருவேன். இந்தா. காலையில என்ன பாப்பா கேட்ட? சொல்லு. சொல்லுடி.
அப்பாட்ட போ, பாக்கத்துல போ. நீ போ, நீ போ, அப்பாட்ட போ.
கிளியா, ஆஞ்சி பாப்பா, கிளியா.
நான் ஒத்தையில பார்த்தா.
இந்த பாத்தீங்கல்ல, இந்த இருக்குல்ல. சின்ன மூக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து வீடியோ பார்த்துருப்பீங்க. என்னோடய குட்டிமா எவ்வளோ ஹாப்பியாக இருந்திருப்பாங்க, அதோட என் ஃபேமிலி எல்லாரும் எவ்வளோ ஹாப்பியாக இருந்திருப்பாங்க. அந்த ரூமே கலகலப்பாக இருந்திருக்கும்னு வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஆனால் என் குட்டிமா செம்ம ஹாப்பி, அதுவே எனக்கு பெரிய ஹாப்பி தான். அதுவும் இல்லாமல் நிறைய பேர் கேட்குற ஒரே கேள்வி கமெண்டில் ஃபுல்லாக பையனா பொண்ணா பையனா பொண்ணா கேட்டாங்க. கண்டிப்பாக நான் இப்போமே சொல்லிடலாம். ஆனால் வந்து அதுக்குன்னு தனியாக ஒரு வீடியோ போடலான்னு இருக்கேன். ஏன்னா அப்போ தான் வெப்சைட் பண்ணி இருக்கும்னு சொல்லி என்னுடைய குட்டிமா சொன்னாங்க. அதனால் வந்து அதுக்குன்னு தனியாக அது வந்து என் குட்டிமா மூலியமாகவே போட்டுடலாம். என் குட்டிமா இன்ட்ரோ கொடுத்து, ஏன்னா இப்போ என் குட்டிமாவில் கொஞ்சம் மெதுவாக நடக்காங்க, இன்னும் கொஞ்சம் நாள்ல நல்லா நடந்துருவாங்க. கொஞ்ச நாள்ல கிடையாது, நாளைக்கு கூட போடலாம், அடுத்த நாள் கூட போடலாம், கண்டிப்பாக போட்டுருவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோவில். என் குட்டிமா எவ்வளோ ஹாப்பியாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் பிடிச்ச அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோலாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். Okay, bye bye.